வணக்கம். Viduthalai Rajendran. தேர்தல் பத்திர ஊழல் நாடு முழுதும் சந்தி சிரிக்க தொடங்கிவிட்டதற்கு பிறகு அதற்கு நியாயம் கற்க முன்வந்திருக்கிறார் மோடி. செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில், தேர்தல் பத்திரம் ஒழிப்புக்காக மக்கள் எதிர்காலத்தில் மிகவும் வருத்தப்பட போகிறார்கள். காரணம், நாங்கள் கருப்பு பணத்தை வெள்ளையாக்குவதற்காக அதை கொண்டு வந்தோம். ஒளிவு மறைவு இல்லாத ஒரு பண பரிமாற்றத்திற்காக அதை நாங்கள் கொண்டு வந்தோம். அதை ஒழித்து விட்டார்கள். இதற்காக மக்கள் வருந்த போகிறார்கள் என்று அவர் பேசியிருக்கிறார். இவர் பேசியதில் கிஞ்சித்தும் உண்மை இல்லை. கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக தான் இதை கொண்டு வந்தோம் என்று இவர் கூறுவதில் என்ன நியாயம் இருக்கிறது? கருப்பு பணத்தை ஒழிப்பதில் நான் ஆட்சிக்கு வந்தால் கருப்பு பணத்தை வெளிநாடுகளில் பதுக்கியிருந்த கருப்பு பணத்தை கொண்டு வந்து எல்லோருடைய வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் போடுவேன் என்று சொன்னவர் கருப்பு பணத்தை மீட்டுக் கொண்டு வரவில்லை என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம், சுவிட்சர்லாந்து நாட்டில் அங்குள்ள வங்கிகளில் இங்கிருந்து கருப்பு பணத்தை முதலீடாக போட்டு வைத்திருப்பவருடைய பட்டியலை அந்த நாட்டு அரசாங்கம் ஒன்றிய ஆட்சி மோடியிடம் ஏற்கனவே சமர்ப்பித்து விட்டது. 2 முறை அது சமர்ப்பிக்கப்பட்ட பிறகும் அதை வாங்கி வைத்துக் கொண்டு அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பவர்தான் பிரதமர் மோடியினுடைய ஆட்சி. இப்போது அதற்கு நிர்மலா சீதாராமன் கூறுகிறார், இப்படி சுவிஸ் வங்கியில் போடப்பட்ட பணம் கருப்பு பணம் என்று எப்படி சொல்ல முடியும்? அது ஒரு மூலதனமாக கூட இருக்கலாம் அல்லவா என்று கூறுகிறார். காங்கிரஸ் ஆட்சியில் இதே சுவிஸ் வங்கியில் போடப்பட்டால் அது கருப்பு பணம், பாஜக ஆட்சியில் சுவிஸ் வங்கியில் போட்டால் அது இவர்களுக்கு மூலதனம். இப்படி ஒரு இரட்டை வாரத்தோடு அவர்கள் பதில் சொல்கிறார்கள். வெளிப்படையான டிரான்ஸ்பரன்சிக்காக இந்த பத்திரத்தை நாங்கள் கொண்டு வந்தோம் என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் இது குறித்து வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்தபோது இந்தியாவிலே இருக்கிற குடிமக்களுக்கு தேர்தல் பத்திரம் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களுக்கான உரிமை அல்ல, அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் அல்ல என்று உச்சநீதிமன்றத்திலே ஒன்றிய ஆட்சி வாதிட்டது என்பதை மக்கள் மறந்துவிடவில்லை. இந்த தேர்தல் பத்திரத்தில் எவ்வளவு பெரிய மோசடிகள் நடந்திருக்கின்றன. உண்மையிலே இவைகள் வெளிப்படையாக தான் இருக்கும் என்று சொன்னால் பாரத ஸ்டேட் வங்கி ஏன் அந்த பட்டியலை உடனடியாக கொடுக்க முன்வரவில்லை? 3 மாத காலம் ஏன் அவகாசம் கேட்டது? உச்சநீதிமன்றம் தலையில் குட்டியதற்கு பிறகு உடனடியாக அந்த விவரங்களை எப்படி வெளியிட முடிந்தது? அப்படி வெளியிட்ட விவரங்களிலும் கூட குறியீட்டு எண்களை ஏன் மறைத்து இவர்கள் வெளியிட்டார்கள்? அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் தலையில் குட்டியதற்கு பிறகு குறியீட்டு எண்கள் வந்ததற்கு பிறகு யார் யாருக்கு எந்தெந்த கட்சிக்கு எப்போது எவ்வளவு நன்கொடை கொடுத்தார்கள் என்ற விவரம் எல்லாம் வெளிவந்தது. இவைகளெல்லாம் வெளிவரக்கூடாது என்பதற்காகவே ஒன்றிய ஆட்சியின் உத்தரவுப்படி, நிதித்துறை அமைச்சகத்தின் உத்தரவுப்படி குறியீட்டு எண்களை மறைத்து பாரத ஸ்டேட் வங்கி கொடுத்திருக்கிறது. ஆக இவர்கள் வெளிப்படைத்தன்மை என்ற யோகியதை இதுதான்.
ஒரு நிறுவனம் 3 ஆண்டுகளுக்குள் தொடங்கப்பட்டால் அந்த நிறுவனத்திடமிருந்து நன்கொடை பெறக்கூடாது என்பது சட்டம். ஆனால் 20க்கு மேற்பட்ட நிறுவனங்கள் 3 ஆண்டுகளுக்கு உள்ளாகவே ஒரு வருடம் 1.5 வருடத்திற்குள் துவங்கப்பட்ட நிறுவனங்களிடமிருந்து தேர்தல் நிதி சட்டவிரோதமாக மோசடியாக தேர்தல் பத்திரத்தின் விதிமுறைகளை மீறி வசூலிக்கப்பட்டு இருக்கிறது. அதுவும் இந்த 20 நிறுவனங்கள் எப்போது கொடுத்தது என்று சொன்னால், கொரோனா உச்சக்கட்டத்தில் இருந்து நாட்டின் பொருளாதாரம் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்த காலகட்டத்தில் 3 ஆண்டுகளுக்குள் துவங்கப்பட்ட 20 நிறுவனங்கள் ஒன்றிய பாஜக ஆட்சிக்கு தேர்தல் நிதியாக நன்கொடை கொடுத்து இருக்கின்றன. நன்கொடை அமலாக்கத்துறை, சிபிஐ வருமானத்துறை சோதனை பிறகு, மிரட்டலுக்கு பிறகு பல நிறுவனங்கள் ஒன்றிய ஆட்சி இந்த தேர்தல் பத்திரத்திற்கு நிதி கொடுத்திருக்கின்றன. நிதி கொடுத்த நிறுவனங்கள் அதற்கு கைப்பலனாக பல பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கான அரசு ஒப்பந்தங்களை, கான்ட்ராக்டுகளை பெற்றிருக்கின்றன. இவைகளெல்லாம் வெளிப்படையாக அம்பலமாகிவிட்டதற்கு பிறகு மக்கள் வருத்தப்பட போகிறார்கள் என்று மோடி இன்றைக்கு பேச துவங்கி இருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு நாங்கள் மிகப்பெரிய அளவிற்கு நிதியை கொடுத்து விட்டோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதில் அடங்கியிருப்பதெல்லாம் பொய் என்று முதலமைச்சர் அம்பலப்படுத்தினார். இன்னும் கட்டப்படாத எய்ம்ஸ் நிறுவனத்திற்கு ஒதுக்கப்பட்ட காகிதத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியை ஒரு பைசா கூட கொடுக்காமல் தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்ததாகவும், மெட்ரோ 2 திட்டத்திற்கு நிதி கொடுத்ததாகவும் உண்மைக்கு மாறான பொய்யான தகவல்கள். தமிழ்நாட்டில் வங்கிகள் தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்களுக்கு மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கடனையும் கூட மத்திய அரசு நிதி கொடுத்த பட்டியலில் சேர்த்துக் கொண்டு இவர்கள் அந்த புழுகு ஆகாச புழுகுகளை மக்களிடம் கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். ரோட் ஷோ நடத்தி பார்த்தார்கள். ஜட்டா நடத்தினார், மோடி நடத்தினார், நிர்மலா சீதாராமன் நடத்தினார். மக்கள் கூட்டம் கூடவே இல்லை, மக்கள் புறக்கணித்தார்கள். இன்று காலை தமிழக முதலமைச்சர் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னையில் நடத்திய மக்களை வாக்காளர்களை சந்தித்ததில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. அவருடைய முகத்திலே நாம் உணர்வுகளை பார்க்க முடிந்தது. ராகுல் காந்தியும் தமிழக முதல்வரும் கலந்து கொண்ட கோவை கூட்டம் வரலாற்று சிறப்புமிக்க ஒன்றாக மாறிப்போய் அது பாஜகவுடைய ஆட்சியிலே மிகப்பெரிய தாக்கத்தை, அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிற கூட்டமாக மாறிப்போனது மட்டுமல்லாமல், தேசிய கட்சி என்பது திராவிட இயக்க உணர்வோடு எப்படி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது, திராவிட இயக்க கொள்கை எப்படி வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை பறைசாற்றுகின்ற ஒரு நிகழ்ச்சியாகவும் அது அமைந்து போயிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் இன்றைக்கு தேசிய கட்சி திராவிட இயக்க உணர்வுகளை கையிலேந்தி கொண்டு வருகிற ஒரு கட்சியாக இன்றைக்கு மாறிப்போயிருக்கிறது. இந்த நிலையில் இந்தியா கூட்டணியில் அடங்கியிருக்கிற கட்சிகள் சார்பாக ஒருங்கிணைந்து ஒரு அறிக்கை அடுத்த 2 நாட்களில் வரப்போகிறது என்ற செய்தியும் இன்றைக்கு வந்திருக்கிறது. ஆக இந்தியா கூட்டணி ஒரு நம்பிக்கை தருகிற கூட்டணியாக மாறியிருக்கிறது. மோடியினுடைய கூட்டணி இன்றைக்கு பொய்யும் புனை சுருட்டும் பரப்புகின்ற ஒரு கூட்டணியாக மாறிப்போய் மக்களை வதைக்கின்ற ஒரு கூட்டணியாக மாறிப்போயிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநில மக்களும் இந்தியா கூட்டணியை நிச்சயமாக வெற்றி பெற வைக்கப் போகிறார்கள். அதற்கான செய்திகள், நல்ல செய்திகள் இப்போது வந்து கொண்டிருக்கின்றன. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.